nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தண்ணீர் எடுத்து வர வருவார்கள்.
இது மறுக்கப்படாத உண்மை. இது
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
செய்திருந்தா உண்மையான வார்த்தை தானே.
உண்மை.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தா இந்த கொலைக்கு சாட்சியா?
உண்மை. இந்த கொலைக்கு தளபதியார் தான் கொலை செய்தார் என்பதற்கு சாட்சியாரே?
சாட்சியா?
சாட்சியா?
சாட்சி,
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
ஐயா
அழாத உண்மை சொல்லு.
ஐயா, சாட்சியா?
சாட்சி,
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி.
ஐயா
அழாத உண்மை சொல்லு.
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
மனசாட்சி, மனசாட்சி.
ஆண்டவா,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வரா.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய்ப்போ மனிதர்களாலே.
மனம் கல்லான் மனிதர்கள்.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
அண்ணா, நாங்க சதிகாரர்களா?
அட பாவிகளா,
நாங்களா? நாங்களா?
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
மகாராஜ்,
உண்மையை சொல்பவன் சதிகாரி,
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன்
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
ஆண்டவன் அதிகாரம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
யாரா?
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த வலம்புரி விநாயகர், அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா, அந்த கடவுள் தான் சாட்சி. அட பாவிகளா, நீங்க செய்யற அக்கிரமத்துல அந்த விநாயகர் பெருமான் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, தான் சாட்சி. அட பாவிகளா, நீங்க செய்யற அக்கிரமத்துல அந்த விநாயகர் பெருமான் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
நீ என்ன என் வாய கலர்ற?
டேய் வாடா வாடா வாடா.
கடவுள் சாட்சியா? என்னடா என்னடா
என்னடா என்ன சொன்னாங்க ஒற்றை சிறுவன்? விண்ணைய மண்ணைய கட்டி காக்க அந்த பாலம்புரி விநாயகர் சாட்சியோ.
அப்படிதான் சொன்னோம்.
டேய்,
அந்த கல்லாக இருக்கும்
அந்த தொப்ப கணபதி வந்து சாட்சி சொல்லட்டும்,
நான் தான் கொலைகாரன் என்று
நானே ஒப்புக்கொள்கிறேன்.
உண்மையான வார்த்தை.
உண்மைதாம்மா.
கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் எப்படிங்க சாட்சி சொல்ல வருவோம்?
அதானே
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய விநாயகர் சாட்சி சொல்ல வந்தார்னா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தார்.
எல்லாமே மாட்டுவாங்கடா.
அனைவருமே தண்டனைக்குரியவர்களாக விடுவார்கள்.
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, கண்ணால் பார்த்த சாட்சி.
கை அடக்கமாக இருக்கட்டும்.
அதுக்கு மத்தங்க இருக்குது.
கேளுங்கள் அவனை, கேளுங்கள் அவனை.
தம்பி, இறந்து கிடக்க பெண் யார்?
ஐயா
இறந்து கிடக்க பெண் யார்? அழாம சொல்லு.
ஐயா, இதோ இறந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா? இதோ இறந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகத்தை ஐயா,
உன்னுடைய தங்கையா?
ஐயோ சூத்திப்பா,
யார் சுபத்திரா?
என் தங்கச்சி ஐயா.
உனது பெயர்
உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பேர் சுந்தர் ஐயா.
சுந்தர்.
சுண்டுலா?
சுகந்தி. யாரவ சுண்டல்?
சுண்டு,
உனக்கு சுண்டல் கொடுக்கிறேன். சுந்தர், சுந்தர்
ஏழை சுந்தர்.
ஆமையா, ஆமையா,
ஏழை குடும்பத்திலே பிறந்தவன். இறந்து கிடப்பது உன்னுடைய தங்கை. நீதி கேட்க வந்திருப்பது அண்ணன்.
உண்மைதான் ஐயா.
அண்ணனுடைய சாட்சி இங்க செல்படியாகாதே, செல்லாதே.
எனது
சாட்சி இல்லாத வழக்கை, சாரகம் இல்லாத சங்கீதம் ஏற்று சுரக்கா.
வழக்கு சங்கீதம் கூத்துக்கு உதவாது.
ஆகினால் சாட்சி தான் தேவை. ஆகினால் உன் தங்கை எடுத்துக்கொண்டு இந்த நீதிமன்றத்தை விட்டு ஓடு,
ஓடு ஓடு
ஐயா,
ஓட,
ஓடு.
ஐயா, ஐயா,
ஓடு, ஓடு.
சபா
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே ஐயா. என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லாதே,
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா?
செல்லாதுரா, செல்லாது.
தூக்கிட்டு ஓடுறான்.
தூக்கிட்டு ஓடு, ஓடு. எண்ணு எண்ணு.
ஐயா, ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சி நான் செல்லமா வளர்த்த ஐயா, என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்த ஐயா, பச்சை மண் ஐயா என் தங்கச்சி.
செல்லம்மாவா? செல்லம் பச்சை மண்ணா இருடா வர.
ஐயா, என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று பலமுறை எடுத்துக் கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என் தங்கைக்கு சரியான நீதி வழங்கவில்லையே, என் தங்கைக்கு சரியான நீதி கிடைக்கவில்லையே ஐயா.
என்னடா தடுமாறுகிற? நீதியாவது
என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் ஐயா.
ஏமாற்றுகிறான் அவன், புழு அடிக்கிறான், புழு அடிக்கிறான்.
எது முதல்ல
ஐயா, இது எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னனா வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்கன்று கொண்டார மனுநீதி சோழன். அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
நான் மன்னா
ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தரித்தாரே சிபி சக்கரவர்த்தி.
ஆ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ ஐயோ ஆ
ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையை பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
ஐயோ
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது?
ஆ ஆ
ஐயா, என் தங்கச்சிக்கு நீதி வேண்டும் ஐயா. என் தங்கைக்கு நியாயம் வேண்டும் ஐயா.
சாட்சி இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது.
ஐயா, என் தங்கச்சியை பிரிந்து நான் தவிக்கிறேன் ஐயா.
செத்துடுறாங்க.
என் தங்கையை பிரிந்து நான் தவிக்கிறேன்
என்னடா இன்ஜின் ஓடிக்கிற மாதிரி ஓடிச்சு
ஐயா. என் தங்கைக்கு நீதி வழங்காததா, என் தங்கைக்கு சரியான நியாயம் கிடைக்காததா, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தவிக்கின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் துடிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறேந்து சாபத்தை தர போறையா.
சாபமா
என் வயிறேந்து சாபத்தை தர போறேன்.
சாபம்.
என்னடா சாப்பிட்டா?
என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தன்மை தவிக்கின்றனோ, அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரிந்து, கட்டிய மனமிருந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார். இதுவே இந்த ஏழை தந்த சாபம். இதுவே இந்த ஏழை தந்த சாபம். இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஏய் போடா.
ஏழை கொடுத்த சாமி எனக்கு பலிக்குமா?
வலிக்காதுங்க.
ஏழை கொடுத்த சாபம் பலிக்குமா?
உனக்கு பலிக்க போகிறதா?
பலிக்கும்.
கவலை வேண்டாம்,
அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், ஆகட்டும்.
நான் இருக்கும் போது உங்களுக்கு என்ன கவலை?
சபை கலைந்த புறப்படுங்கள்.
அந்த சாபத்தை நினைக்கும் பொழுதுதான் என் மனம் வேதனைப்படுகிறது.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், ஆகட்டும்.
சபை கலைஞரா
அமைச்சரே,
என்ன
சற்று நில்லுங்கள்.
என்னடா பையன் தனியா மாட்டினுக்கிறான்?
உன் மீதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
என்ன வழி மடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன எதற்கு?
வேணாம் சொல்றத கேள.
என்னடா வேணா? நீ நான் சொல்றது நான் கேட்கறது?
வேணாம்
ஏய் மூடுற வாய.
ஏய்.
வேணாம்.